தோழர்களுக்கு வணக்கம். தமிழரின் பெருமையை உலகெங்கும் கொண்டு சேர்த்தார் இசைஞானி இளையராஜா அவர்கள். சிம்போனி இசையை வாசித்து இதுவரைக்கும் யாரும் செய்யாத சாதனையை உச்சத்தை தொட்டார். அவருடைய இந்த சாதனையை நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் அவர் இல்லம் தேடி சென்று வாழ்த்தினாரு. தமிழர்கள் அனைவரும், இன்னும் பல கட்சி தலைவர்கள் எல்லாம் வாழ்த்தினாங்க. தமிழர்கள் அனைவரும் வாழ்த்துறாங்க, வாழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சாதனையை நம்முடைய இசைஞானி இளையராஜா அவர்கள் படைச்சிருக்காங்க. இந்த சிம்போனி இசை அவர் வந்துட்டு லண்டன்ல போய் வாசிச்சுட்டு தமிழ்நாடு வரும்போது அரசு மரியாதையோட தமிழக அமைச்சர்கள்லாம் போய் சேர்ந்து வாழ்த்தி வரவேற்று வந்தது உண்மையிலேயே ஒரு தமிழனின் பெருமை உலகெங்கும் பரப்பப்படுகிறதே என்று நினைக்கும் போது, இசைஞானி இளையராஜா அவர்களை நினைக்கும் போது இந்த வயசுலயும் 82 வயசுலயும் இதை ஒரு இளைஞனை போல செயல்பட்டு சாதனை மேல் சாதனை படைப்பேன், இதோட முடிஞ்சு போயிடாது, 82 வயசாகுது, இனிமே உன்னால என்ன பண்ண முடியும் என்று கேட்பவர்களுக்கு இன்னும் சிம்பொனி இசை 13 நாடுகளுக்கு வாசிக்க தேதி கொடுத்திருக்கேன், தொடரும் என்னுடைய இந்த சாதனை பயணம் தொடரும் என்று உற்சாகத்துடன் பேசி இளைஞர்களுக்கெல்லாம் வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்காரு. முதுமை வந்து ஒரு உழைப்புக்கு எப்போதுமே தடை இருக்காது என்று தன்னம்பிக்கையை வந்து இளைஞர்களுக்கு நீங்களும் இதே மாதிரி உங்க காலில் நில்லுங்க என்று சொல்லி மோட்டிவேட் ஸ்பீச் அவர் இசை சிம்ம லண்டன் போயிட்டு வந்தோன்னே மோட்டிவேட் ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்காரு இசைஞானி இளையராஜா அவர்கள். அப்படி என்ன இந்த சிம்போனி இசை மூலமாக, சிம்போனி இசைனா எல்லாரும் கேட்கக்கூடியது எல்லாம் இப்ப ஒரு வாரமாவே முதல்வர் போயிட்டு இளையராஜாவை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே சிம்போனி இசை இசை என்று அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. ஒரு தரப்பார் வந்து அப்படின்னா என்ன என்ற ஒரு கேள்வியும் வருது. சிம்போனி இசை என்றால் மேற்கத்திய இசை கருவிகளை கொண்டு ஏறக்குறைய 30 பேர் தொடங்கி 100 பேர் வரை வந்து இளையராஜா அவர்கள் ஒரு நோட்ஸ் கொடுத்தாக்கா அதை ஒரே நேரத்துல ஒரே மாதிரி வாசிச்சு காட்டணும். அதுதான் சிம்போனி இசை. இந்த இசையை இசைக்கிறதுக்காக தான் லண்டனுக்கு போயிட்டு நம்ம ராஜா சார் வந்து இசைச்சிட்டு வந்திருக்காரு. இளையராஜா அவர்கள் வந்துட்டு பீக்குக்கு இசைஞானி என்ற உயரத்துக்கு போனதுக்கு காரணம் என்னன்னாக்க இந்த சிம்போனி இசை தான். அவருடைய பல படங்கள்ல ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்த ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வந்துட்டு சிம்பனி இசைய இசைச்சிட்டு இருக்காரு. சிம்பனி இசை என்றால் மேற்கத்திய கருவிகளை கொண்டு இசைக்கப்படும் என்று சொல்லியிருக்கேன். அது என்ன மேற்கத்திய கருவிகள்னாக்க இந்த viola, double bass, cello, violin, புல்லாங்குழல், யாழ், பியானோ, ட்ரம்ஸ் இந்த மாதிரி கருவிகளை கொண்டு ஏறக்குறைய ஒரே நேரத்துல ஒரு 30க்கும் மேற்பட்டோர் வந்துட்டு அந்த இவர் சொல்ற நோட்ஸுக்கு தகுந்த மாதிரி வாசிக்கிறது தான் சிம்பொனி இசை. இந்திய இசை கருவிகளான இந்த தபேலா, தவில், பறை, மிருதங்கம், கஞ்சிரா இந்த கருவிகள்ல அடங்காது. அதான் இந்த மேற்கத்திய இசையை கொண்டு இசைப்பதனால்தான் இது வந்து சிம்பொனி இசை என்று சொல்லப்படுகிறது. ஒரு விஷயம் சொன்னேன் முன்னாடியே, இளையராஜா அவர்கள் பீக்குக்கு போனது சிம்பொனி இசையை வாசிச்சதுனாலதான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பேசினேன். அப்பயே ஒரு கேள்வி வந்திருக்கும், இப்பதானே முதன் முதல்ல இசைக்கிறாரு, அது எப்படி அவர் இசை பீக்குக்கு போறதுக்கு சிம்பொனி இசை காரணமாக இருக்கும் என்று உங்களுக்கு எல்லாம் ஒரு காரணமாயிருக்கும். ஆமா, இப்பதான் முதன் முதல்ல வாசிக்கிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னாக்க, சிம்பொனி இசைய அனுபவத்தினால அவர் வந்துட்டு அவர் படங்களுக்கு வாசிச்சிட்டு இருந்தாரு. அதாவது என்ன படம்னு பார்த்தோம்னாக்க, பூமாலையே தோள் சேரவா என்ற ஒரு பாடல் இருக்கு. அந்த படத்துக்கும் இந்த சிம்பொனி இசையை கொண்டு இசையமைச்சிருக்காரு. அதே போல மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு என்று ராமராஜனும் கனகாவும் அந்த பாட்டுல நடிச்சிருப்பாங்க. அந்த பாடலுக்கும் வந்துட்டு சிம்பொனி இசையை கொண்டு பாட்டு அமைச்சிருப்பாரு. அதே போல மடை திறந்து அந்த பாட்டுக்கும் சிம்பொனி இசை இருக்கும். அதே போலதான் ஒரு ஜீவன் அழைத்தது அப்படின்னு ஒரு பாடல் வரும், அந்த பாடலுக்கும் போட்டிருப்பாரு சிம்பொனி. இந்த மாதிரி பல படங்கள்ல வந்துட்டு அவருடைய ஆரம்ப கட்ட பாடத்துல இருந்து இப்ப வரைக்கும் சிம்பனி இசையினாலதான் அவர் வந்து பீக்குக்கே போனாரு. இசைஞானி என்ற அந்த உச்சத்துக்கு போனதுக்கு காரணம் இந்த சிம்பனி இசை தான். ஜானி படத்துல கூட அந்த மியூசிக் வரும், சிம்பனி இசை வரும். எப்படி இதை வந்துட்டு இப்பதான் முதன் முதலா சிம்பனி இசை வாசிக்கிறாங்க என்று சொல்லி சாதனை படைச்சிட்டாருன்னு எல்லாரும் பாராட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்க எப்படி ஃபர்ஸ்ட்ல இசைச்சாருன்னு சொல்றீங்கன்ற இயல்பா ஒரு கேள்வி வரும். அதாவது இப்ப வந்துட்டு ஒரு நோட்ஸ் முறைப்படி கிளாஸ் போய் நோட்ஸ் எடுத்து படிச்சு ஒரு கோர்ஸ் படிச்சு வாசிக்கிறது முதல் முறையா இதுதான். இதுக்கு முன்னாடி எப்படி வாசிச்சார், இந்த படங்களுக்கு எல்லாம் எப்படி வாசிச்சாருனாக்க, அவரா கற்றுணர்ந்து அனுபவத்தின் மூலமாக கற்றுணர்ந்து வாசிச்சாரு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க, ஒரு மேஸ்திரி கட்டடம் கட்டுவதற்கும் ஒரு இன்ஜினியர் கட்டடம் கட்டுவதற்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான். அனுபவத்தினால மேஸ்திரி வந்து கட்டடம் கட்டுவாரு, இன்ஜினியர் வந்து முறைப்படி படிச்சுட்டு வந்து பொறியாளராக படிச்சுட்டு வந்து இன்ஜினியர் வந்துட்டு மெஷர்மெண்ட்லாம் எடுத்து அந்த மாதிரி கட்டடம் கட்டுவாரு. அந்த மாதிரிதான் இதுக்கு முன்னாடி இவர் வந்துட்டு வாசிச்சது வந்து அனுபவத்தின் மூலமாக வாசிச்சாரு. இதை வந்து அவருடைய பேட்டிகள்லயே சொல்லியிருக்காரு. அப்படிதான் சிம்பனி இசை வந்துட்டு அதன் மூலமா தான் தமிழ்நாட்டுல நமக்கு வந்து இது வந்து சிம்பனி இசை பெருசா தெரியல. ஏன்னா நம்ம அதை ஆரம்பத்துல இருந்தே கேட்டு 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 பழகினதுனால அது எல்லாம் மற்ற இசையை போல அதுவும் ஒரு இசை, சிம்பனி இசை என்றால் என்ன என்று அறியாதவர்களாக நாம இருந்துட்டோம். ஆனா வடநாட்டுல இருக்கிறவங்களாம் இளையராஜாவை ரொம்ப தூக்கி பிடிச்சி இந்த இசைக்கு வந்து முன்னுரிமை கொடுத்ததுனாலதான் அவர் வந்து பீக்குக்கு போனாரு. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு ஆல்பம் கூட பண்ணியிருந்தாரு. How to name it என்று ஒரு ஆல்பம் கூட பண்ணியிருந்தாரு. அந்த ஆல்பமும் ரொம்ப பிரபலமானது. அது மட்டும் இல்ல, திருவாசகத்திலையும் சிம்பனி இசைய சேர்த்து 2005ஆம் ஆண்டு வந்து அதையும் பாடியிருக்கிறாரு சிம்பனி இசைய ஸ்டைல்ல. அதை பாடும்போது அது பெரிய அளவுக்கு பேசும் பொருளாகல, அது மிகப்பெரிய ஹிட் ஆகல. காரணம் என்னன்னா அதுக்கு அவரும் சொல்லியிருக்காரு, சிம்பனி இசையோட வந்து கலாச்சார இசையை நுழைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இவரு கலாச்சார இசைன்னா திருவாசகத்தோட கலந்து பாடினதுனால அது வந்து பெருசா ஹிட் ஆகல. இவருக்கு முன்னாடி பல பேர் வந்து சிம்பனி இசை இசைச்சிருக்காங்க. அதாவது ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துட்டு வெளிநாட்டை சேர்ந்தவங்க சிம்பனி இசை இசைச்சிருக்காங்க. அதே மாதிரி பிராங்க் வேபர் என்பவர் இதயம் போகுதே படத்துல அவர் போட்ட அந்த மியூசிக் அந்த இதை ஃபாலோ பண்ணி இதயம் போகுதே பாடலுக்கு புதிய வார்ப்புகள் என்ற படத்துல பாக்கியராஜும் ரதியும் சேர்ந்து படத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல வந்துட்டு இதயம் போகுதே என்ற பாடலுக்கு வந்து சிம்பனி இசைய பாடியிருப்பாரு. அதே போல இந்த இசையை ஏன் மேற்கத்திய நாடுகள்ல மட்டும் போய் வாசிக்கிறாங்க, இங்க இந்தியாவுல ஏன் இங்க வாசிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏன்னா இது வந்து மேற்கத்திய நாட்டு இசை கருவிகளை கொண்டுதான் வாசிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கு உண்டான ரெக்கார்டிங் ஸ்டுடியோ வந்து இங்க வந்துட்டு அவைலபிளா இல்ல. அதனால மேற்கத்திய நாடுகள்ல வெளிநாடுகள் தான் இருக்கிறதுனால அங்க போய் இந்த சிம்பனி இசைய இவர் போட்ட படங்களுக்கெல்லாம் கூட வெளிநாடு போய் தான் மியூசிக் போட்டாங்க. ஹேராம் படம், இந்த இப்ப நான் சொன்ன வரிசையில இருக்கிற படங்களுக்கெல்லாம் கூட வெளிநாடு போய் தான் இந்த சிம்பனி இசைய ராஜா அவர்கள் வாழ்த்தினாரு. இன்னும் அவர் வந்து இன்னும் பல சாதனைகளை புரியணும். இசைஞானி என்ற பட்டத்தை கொடுத்ததே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். கலைஞர் பிறந்த நாள் அன்னைக்கு இசைஞானி அவர்களுடைய பிறந்த நாள் வருது என்பதற்காக அவருடைய பிறந்த நாளவே மாற்றி கொண்டாடினாரு இசைஞானி அவர்கள். அந்த மாதிரி கலைஞர் கொடுத்த அந்த இசைஞானி பட்டம் என்பதுதான் அவருடைய நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து இளையராஜாவை பார்க்க போகும்போதே சொன்னாரு, அவருக்கு அப்பா கொடுத்த பட்டம் தான் இன்னும் எனக்கு எத்தனையோ பட்டங்கள் வந்தாலும் இந்த பேர் மட்டும் அது அது அப்படியே நிலைச்சு நின்றுடுச்சு என்று சொல்லி அவரே இசைஞானி அவர்களே ரொம்ப பெருமையா சொன்னாரு. உலகெங்கும் உள்ளவர்கள்லாம் நம்ம தமிழர்களை கொண்டாடுறாங்கனாக்க அது நம்ம ராஜா சார் அவர்களால தான் நமக்கும் பெருமையா இருக்கு. இந்த தமிழர்களாக ராஜா சாரை நாமும் கொண்டாடுவோம். உலகில் உள்ள தமிழர்கள்லாம் கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுக்காரங்களும் நம்ம ராஜா சாரை கொண்டாடுறாங்க என்று நினைக்கும் போது உண்மையிலே ஒரு தமிழராக பெருமை கொள்வோம். ஐயா ராஜா சாரின் புகழ் மேலும் பரவணும். அவர் வந்து சாதனை மேல் சாதனை படைக்க வேண்டும் என்று நம்ம Dravida Pecharangam channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.